வைத்தியசாலை மன்னார் மாவட்ட ஆதார வைத்தியசாலையினுடைய செயற்பாடுகளை பற்றி ஒரு கவலையோடு என் கருத்துக்களை பதிவு செய்கின்றேன். 30 வருடங்களுக்கு மேலாக அங்கே வாழுகின்ற பல குடும்பங்கள் விவசாயம் செய்து தங்களுடைய வாழ்வினை கொண்டு நடத்தியிருந்த பொழுதும் அந்த உண்மைகளை மறைத்து அதிகாரிகள் அவர்களுக்கு கொடுத்திருப்பது மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. அன்றைய நாளிலே எங்களுடைய முழு எதிர்ப்பையும் நாங்கள் நாட்டு மக்கள் என்ற ரீதியில் நாட்டை பாதுகாக்கும் முகமாக எதிர்ப்பை தெரிவிக்க நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மன்னார் மாவட்டத்திலே கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக கன்னியம்மன் அகழ்வு திட்டத்தை முன்னெடுப்பதற்கான பாரிய முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு கம்பெனிகளினாலே இறுதியிலே ஒரு கம்பெனி ஒன்று மன்னார் மாவட்டத்திலே கால் பதித்திருக்கின்றன. மாஸ் மினரல் என்ற கம்பெனி ஒன்று. அந்த கம்பெனிக்கு அந்த இடத்தை கையகப்படுத்திக் கொள்வதற்கான அனுமதி வழங்குவதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே அதற்கு எங்களுடைய மக்கள் சார்பிலே நாங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்த பொழுதிலும் அதை செயற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு திணைக்களத்தின் உதவியோடு மும்முரமாக அந்த கம்பெனி வேலை செய்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற 14ஆம் தேதி அவர்கள் அந்த மண் அகழ்வு செய்யவிருக்கின்ற பகுதிகளை அளவீடு செய்வதற்காக 32 அரசு நிறுவன உதவிகளோடு அதனை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். ஆகவே இதை மன்னார் மாவட்ட மக்கள் முழுவதும் நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம். அன்றைய நாளிலே எங்களுடைய முழு எதிர்ப்பையும் நாங்கள் நாட்டு மக்கள் என்ற ரீதியில் நாட்டை பாதுகாக்கும் முகமாக எதிர்ப்பை தெரிவிக்க நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஆயத்தங்களை முழு மூச்சாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்வதோடு இதை உடனடியாக நிறுத்துமாறு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை மக்கள் சார்பிலே கேட்டு நிற்கின்றோம். இந்த வேளையிலே கவலையோடு சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகின்றேன். வைத்தியசாலை மன்னார் மாவட்ட ஆதார வைத்தியசாலையினுடைய செயற்பாடுகளை பற்றி ஒரு கவலையோடு என் கருத்துக்களை பதிவு செய்கின்றேன். 2 கிழமைகளுக்கு முதல் ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாயானவள் அதிக இரத்த பெருக்கினாலே இறந்து போன செய்தி எங்கள் எல்லோருக்கும் அதிர்வுகளையும் கவலைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே இதற்கான காரணங்களை கண்டறியுமாறு எங்களுடைய பணிமனையினாலே, எங்களுடைய பிரஜர் குழு பணிமனையாலே உரியவர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டு அந்த கடிதத்துக்கு அவர்கள் தங்களுடைய பதிலை அளித்திருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை எடுத்து இதில் தவறுகள் நடந்திருப்பின் அந்த தவறு செய்வதற்கான முழு தண்டனையும் வழங்குவதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம் என்று உரியவர்களிடமிருந்து அந்த உறுதிப்பாடு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வேளையிலே தயவு செய்து மனித உரிமைகளை மதிக்கிற விதத்திலும் மனிதர்களை மதிக்கிற விதத்திலும் எல்லா வைத்தியசாலைகளும் இயங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த குற்ற செயலுக்கு முழுமையான ஒரு விளக்கத்தை மக்களுக்கு கொடுக்கிற வேளையில் தான் மக்கள் வைத்தியர் மீதும் வைத்தியசாலை மீதும் அந்த பணியாளர் மீதும் நம்பிக்கை ஏற்படும். அந்த வேளையில் இழந்துவிட்டு அந்த உறவுகளை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். ஆகவே தவறுகளை நிவர்த்தி செய்வதற்கு அந்த உண்மை நிலைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று உரியவருடைய அன்போடு இந்த வேளையில் கேட்டு நிற்கின்றேன். எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே 4000 குடும்பத்திற்கு மேற்பட்டவர் காணியற்ற நிலையிலே வாழ்கின்றார் என்பதை எங்களுடைய மாவட்ட செயலகத்திலிருந்து எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கு. அத்தோடு எங்களுடைய இளையோர் தங்களுடைய சுய உற்பத்திக்காக தொழிலுக்காக 800க்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய காணியை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்து இருந்தும் எந்த வகையான நடவடிக்கையும் எடுக்கப்படாத வேளையிலே வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற காசு படைத்த மனிதர்களுக்கு எங்களுடைய மக்களுடைய காணிகள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்பதை மிகவும் கவலையோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த மாதத்திலே சோழ மண்டலம் என்ற பகுதியிலே, சோழ மண்டல குளம் என்ற பகுதியிலே அந்தோனியார்புரத்துக்கு அருகில் இருக்கிற அந்த கிராமத்தினுடைய காணிகள் வெளிநாட்டிலிருந்து வந்த நபருக்கும் கொழும்பிலிருந்து வந்த நபருக்கும் இந்த காணிகள் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காணியானது 30 வருடங்களுக்கு மேலாக அங்கே வாழுகின்ற பல குடும்பங்கள் விவசாயம் செய்து தங்களுடைய வாழ்வினை கொண்டு நடத்தியிருந்த பொழுதும் அந்த உண்மைகளை மறைத்து அதிகாரிகள் அவர்களுக்கு கொடுத்திருப்பது மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. இதை உரியவர்கள் தலையிட்டு அந்த மக்களுக்கு அந்த காணிகளை பகிர்ந்தளிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உரிய அதிகாரிகளையும் எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த மாதம் 26, 26 தேதிகளிலே அரச திணைக்களம் பலவற்றின் உதவியோடு மக்களுடைய காணிகள், அதாவது மக்களுடைய 126 ஏக்கர் காணி, அத்தோடு ஆலயத்தினுடைய காணி 47 ஏக்கர், 46 ஏக்கர் காணி, அத்தோடு எங்களுடைய ஆயர் இல்லத்துக்கு சொந்தமான காணி, குருக்களுக்கு சொந்தமான காணி என்ற பல ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கோடு அளவீடுகளை மேற்கொண்ட பொழுது மக்கள் அதை வேண்டாம் என்று தடுத்த பொழுது முதல் நாள் அவை அனைத்தும் நிறுத்தப்பட்டு அடுத்த நாள் பல்வேறு விதமான அனுமதிகளை பெற்று மக்கள் அதற்குள்ளே புகுந்தால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மக்களை பயமுறுத்தி அந்த முழு திட்டங்களையும் அளந்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேளையில் மிகவும் கவலையோடு மக்களுடைய விருப்பங்களுக்கு எதிராக மக்களுடைய வாழ்விடங்களை சுவகரித்துக் கொள்ளுகின்ற மனித உரிமை மீறலுக்கான இந்த செயற்பாடுகளை முற்றுமுழுதாக மன்னார் மாவட்ட மக்கள் சார்பிலே நாங்கள் எதிர்க்கிறோம், முழுமையாக கண்டிக்கிறோம். ஆகவே மன்னார் மக்களுடைய வாழ்விடங்களை அளிக்கின்ற இந்த திட்டத்தை முற்றிலுமாக மன்னார் தீவிலே நிறுத்த வேண்டும் என்று மக்கள் சார்பிலும் எங்கே இருக்கின்ற மன்னார் தீவிலும் மன்னார் மாவட்டத்திலும் வாழுகின்ற எல்லா மத சமய தலைவர்கள் சார்பிலும் மக்கள் சார்பிலும் நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.